இது எல்லா வகையான சாபங்களையும் முறிக்கும் வல்லமையான நடு இரவு ஜபம் சாப வாழ்க்கையின் சகாப்தத்தை சம்பூரணமான முடிவுக்கு கொண்டு வருகிற இது அழிவின் அஸ்தமனம் ஒரு சுக வாழ்வின் ஆரம்பம் என அன்பான தேவ பிள்ளைகளே இன்று கர்த்தர் உங்களோடு இடைபெறுகிறார் இந்த ஜப வேளையிலே தரித்திருக்கிற இந்த ஜப வேளையிலே எங்களோடு இணைந்திருக்கிற ஒவ்வொருவரோடும் பரிசுத்தாவியானவருடைய அபிஷேகம் பிரசன்ன

வந்த இருள் ஒருவேளை எத்தனையோ அந்தகார பிரச்சனைகள் இருளின் ஆதிக்கங்கள் இருளின் பயங்கரங்கள் போன்று வந்த எதிர்பாராத யாரும் கண்டுபிடிக்க முடியாத பிரச்சனைகளும் துன்பங்களும் உபத்திரவங்களும் ஒருவேளை மருத்துவர்களால் கண்டுபிடிக்க முடியாத மகா பெரிய நோய்களும் வியாதிகளும் துன்பங்களும் வலிகளும் தொந்தரவுகளும் ஜனங்களை அழித்து உலுக்கி கொண்டிருக்கிறது என கண்பான தேவ பிள்ளைகளே பாருங்கள் இது போன்ற இருளில் இருக்கிற இருளில் நடக்கிற ஜனங்கள் பெரிய வெளிச்சத்தை கண்டார்கள் என்று சொல்லப்பட்டிருக்கிறது மரண இருளின் தேசத்தில் அதாவது இந்த பிரச்சனைகள் என்னை மரண பயத்திற்கு உள்ளாக கொண்டு செல்லுகிறது இந்த மரண பயத்தில் இருந்து நான் எப்படி தப்புவிக்க முடியும் தவிர எனக்கு வேறு வழியே இல்லை இனி தற்கொலை முடிவு என்று ஒருவேளை நினை கொண்டிருக்கிறவர்கள் ஒருவேளை பாருங்கள் பல்வேறு வியாதிகள் மரணத்தை நோக்கி தன்னை இழுத்துக் கொண்டு போகிறதாக உணர்கிற ஒரு பரிதாபமான சூழ்நிலை இந்த வியாதி மரணத்தில் தான் முடியும் இந்த அகப்பட்டவர்கள் யாரும் தப்பினதில்லை என்று ஒருவேளை நீங்கள் மரண இருளின் தேசத்தில் குடியிருக்கிறவர்களாக இருக்கலாம் உங்கள் மீது இந்த அற்புதமான ஒளி பிரகாசிக்கும் பொழுது உங்களுக்கு கிடைக்கும் என்பதில் எந்த மாற்றமும் இல்லை ஒருவேளை இந்த வியாதிகள் துன்பங்கள் இந்த உபத்திரவங்கள் எல்லாம் சாபங்களினால் வந்திருக்கலாம் என்று நீங்கள் நினைக்கலாம் ஒருவேளை சாபங்களினால் வந்திருக்கலாம் ஒருவேளை பரம்பரை சாபங்களினால் வந்திருக்கிற போர் முன்னோர்கள் செய்த குற்றங்கள் பாவங்கள் மூலமாக வந்திருக்கலாம் அவைகள் உங்களை உங்களுக்காக கல்வாரி சிலுவையிலே தன்னையே தியாக நீங்க நிற்க வேண்டிய இடத்திலே நீங்களும் நானும் நிற்க வேண்டிய இடத்திலே அடிபட வேண்டிய தண்டனை பெற வேண்டிய சாபத்தின் முடிவை பெற்றுக் வேண்டிய வேண்டிய பாவத்தினால் வந்த சாபத்தின் தண்டனையை பெற்று

உங்களை எல்லா பாவம் சாபம் நோய் துன்பம் எல்லாவற்றிலும் இருந்து உங்களை வல்லமை உள்ள ஒரு தெய்வம் பிறந்திருக்கிறார் தெய்வ பரலோகத்தில் இருந்தவர் உங்களுக்காக மனு குலத்திற்காக மனித அவதாரம் எடுத்து இறங்கி இருக்கிறார் என பிள்ளைகளே இனி அவருடைய தியாக பலியின் மூலமாக ஐயா பரிகாரமாக உங்களுடைய பாவங்களுக்கும் பாவத்தினால் வந்த சாபங்களுக்கும்

பாடிய கர்த்தர் சொன்னாரு ரொம்ப அற்புதமான ஒரு காரியம் கொல்லிவாய் சர்ப்பம் உங்கள் மத்தியிலே இருந்து நீக்கப்படலாகாது ஆனால் நீ என்ன செய்ய எவர்கள் விசுவாசிக்கிறார்களோ எவர்கள் என்னை நம்புகிறார்களோ உன் மூலமாக எவர்கள் என் வார்த்தையை நம்புகிறார்களோ அவர்கள் தப்பித்துக் கொள்ளும்படியாக கொல்லிவாய் சர்ப்பத்தின் ஒரு உருவத்தை வெங்கல வெங்கல உருவத்தை நீ என்ன செய்ய ஒரு கம்பத்தின் மேல் ஏற்று ஏற்று யாரெல்லாம் அந்த கொல்லிவாய் சர்ப்பத்தினால் கடிக்கப்பட்ட பட்டார்களோ கொள்ளிவாய் சர்ப்பத்தை நோக்கி பார்க்கிறார்களோ நோக்கி பார்த்தவர்கள் எல்லோரும் பிழைத்துக் கொள்ளுவார்கள் ஐயா அது எவ்வளவு பயங்கரமான கடியாக இருந்தாலும் சரி எத்தனை கொடூரமான மரணத்திற்கு ஏதுவான கடியாக இருந்தாலும் சரி அவர்கள் வெங்கல சர்ப்பத்தை நோக்கி பார்த்தால் பிழைத்துக் கொள்வார்கள் என்ற கட்டளையை கர்த்தர் கொடுத்தார் என கருமையான தேவ பிள்ளைகளை ஜனங்கள் ஆயிரக்கணக்கில் செத்து கொண்டிருந்தார்கள் வனாந்திரத்திலே பதினாயிரம் பதினாலாயிரம் பேருக்கும் அதிகமானோர் செற்று மடிந்து கொண்டிருந்தார்கள் ஆனால் கர்த்தரோ அதற்கு ஒரு கட்டளையை கொடுத்து கொள்வதற்கு தப்பித்துக் வெங்கல சப்பத்தை நோக்கி பாருங்கள் ரட்சிக்கப்படுவீர்கள் எங்கும் பரவியது ஒரு காரியத்தை நான் உங்களுக்கு சொல்லட்டும் யாரெல்லாம் அந்த மரணகரமான கொள்ளிவாய் சர்ப்பத்தினாலே கடிபட்டார்களோ கடிபட்ட உடனாக அந்த அந்த வெங்கல சர்ப்பத்தை நோக்கி பார்த்தார்களோ அவர்களில் யாரும் கெட்டு போகவில்லை யாரும் மரணம் அடையவில்லை என கருமையான வந்த அல்லது பாவத்தின் அடிமைத்தனம் பாவத்தின் அடிமைத்தனமும் பாவத்தினால் வந்த சாபம் சாபத்தினால் படுகிற பாடுகள் உபத்திரவங்கள் ஒருவேளை அது மரணத்தை நோக்கி உங்களை இட்டு சென்று கொண்டிருக்கலாம் உங்கள் குடும்பத்தையும் உங்களையும் ஒருவேளை உபத்திரங்கள் கவலையுமாக உங்களை நாசமாக்கி ஒரு காரியத்தை நன்றாக வைத்துக் கொள்ளுங்கள் மூன்றாம் அதிகாரம் முதல் பதினாறு வசனங்களை நீங்கள் வாசித்து பார்த்தீர்களானால் போலவே சர்ப்பமானது எப்படி உயர்த்தப்பட்டதோ அது போலவே மனுஷகுமாரனும் இயேசுவும் தன்னை விசுவாசிக்கிறவன் எவனோ அவன் போகாமல் நித்திய ஜீவனை அடையும் உயர்த்தப்பட வேண்டும் என்று பிள்ளைகளே அந்த உயர்த்தப்பட்ட அந்த கல்வாரி சிலுவையிலே உங்களுக்காகவும் எனக்காகவும் உயர்த்தப்பட்ட அந்த அற்புதமான அருள்நாதர் இயேசுவை நீங்கள் நோக்கி பார்ப்பீர்களானால் நீங்கள் நோக்கி பார்க்கிறவர்களாக உண்மையாய் நீங்கள் மனப்பூர்வமாய் நோக்கி பார்க்கிறவர்களாக இருக்கும் பொழுது உங்களுக்கும் அதே நிலைமை உண்டாகும் எல்லா பாவங்களும் கழுவப்படுவதோடு பாவத்தினால் வந்த சாபங்கள் எல்லாம் முறிக்கப்படும் என்பதிலே எந்த சந்தேகமும் இல்லை எந்த சந்தேகமும் இல்லை அந்த வனாந்திரத்திலே வெங்கல சர்ப்பத்தை நோக்கி பார்த்த ஒருவனும் மறித்ததில்லை ஒருவனும் கெட்டு போனதில்லை அதை விட ஆயிரம் மடங்கு உன்னதமான தேவகுமாரன் ஐயா மனிதர்கள் உன்னையும் என்னையும் அன்பு சகோதர சகோதரிகளே நம்மையும் நம்முடைய பிள்ளைகளையும் கல்வாரி சிலுவையிலே ஒப்பு கொடுத்த மனுஷ குமாரனாம் தேவ நாம் இயேசுவை நீங்கள் நோக்கி பார்க்கும் பொழுது நீங்கள் பிரகாசம் அடைவீர்கள் உங்களை அணுக முடியாது எந்த சாபமும் உங்களை தொடர முடியும்

இந்த அற்புதமான பரலோக பிதா தம்முடைய ஒரே பேரான குமாரனை விசுவாசிக்கிறவன் எவனோ அவன் கெட்டு போகாமல் பாருங்க எத்தனை அற்புதமான விஷயம் நீங்கள் இதை விசுவாசிக்கும் பொழுது நீங்கள் கெட்டு போக முடியாது என கருமையான தேவ பிள்ளைகளை நீங்கள் நித்திய ஜீவனை அடையும்படிக்கு அவரை தந்தருளி இவ்வளவாய் உலகத்திலே அன்பு கூர்ந்தார் மறந்து விடாதிருங்கள் உங்களுக்கு என்ன தேவையோ அதை நீங்கள் பெற்றுக்கொள்ள முடியும் ஐயா சாபம் வந்து உங்களை வலுக்கட்டாயமாக பிடிக்க முடியாது கிறிஸ்து மேல் இருக்கிற நீங்கள் எல்லா பாவ சாபத்தின் மேல் ஜெயம் எடுப்பதற்காக அழைக்கப்பட்டிருக்கிறீர்கள் எனக்கு அருமையான தேவ பிள்ளைகளே பாருங்கள் ஒரு அற்புதமான காரியம் எழுதப்பட்டிருக்கிறது சாபமும் ஆசிர்வாதமும் உனக்கு முன்பாக இருக்கிறது சர்வ வல்லமை உள்ள தேவன் சொல்லுகிறார் ஆசிர்வாதமும் சாபமும் உங்களுக்கு முன்பாக இருக்கிறது உங்களுக்கு எது வேண்டுமோ நீங்கள் எடுத்துக்கொள்ள முடியும் எப்படி சாபத்தை எடுப்பீங்க வாயினால சாபத்தை பற்றி மறுபடியும் மறுபடியும் ரட்சிக்கப்பட்ட பிறகும் கிறிஸ்துவின் இரத்தத்தினால் கழுவப்பட்ட பரவும் ஒருவேளை பரம்பர சாபம் என்னை தொடர்கிறது அல்லது என் மேல என் குடும்பத்து மேல சாபம் இருக்கிறது என்று யார் சொன்னாலும் நீங்கள் சொல்லாதிருங்கள்

நமக்காக அன்பு சகோதர சகோதரிகளே இந்த அன்பின் ஆண்டவரம் உங்களுக்காகவும் எனக்காகவும் நமக்காக அவரே சாபமாகி நியாய பிரமாணத்தின் சாபத்திற்கு உங்களையும் என்னையும் நீங்களாக்கி மீட்டுக்கொண்டார் கொண்டார் மீட்டு

எல்லா சாபமும் எல்லா சாபத்தின் சகாப்தமும் இயேசுவின் இரத்தத்தினாலே நிர்மூலமாய் போய்விட்டது கல்வாரி சிலுவையிலே சாபத்தின் வல்லமைகள் முறித்தார் மரணமே உன் கூரங்கே பாதாளமே உன் ஜெயமெங்கே என்று கல்வாரி சிலுவையிலே உங்களுக்காய் கர்த்தர் ஜெயம் எடுத்தாரே அந்த ஜெயத்தை சுதந்தரித்துக் கொள்ளுங்கள் என கருமையான தேவ பிள்ளைகளே கிறிஸ்துவே உங்களுக்காக சாபமாகி அவரே சாபமாகி நமக்காக சாபமாகி கல்வாரி சிலுவையிலே நமக்குள்ள எல்லாவற்றையும் அவர் சுமந்து சுமந்து அவர் ஏற்றுக்கொண்டு சுமந்து தீர்த்து விட்டார் உங்களை மீட்டு கொண்டார் என்று சாபத்தின் வலிமை நிற்க முடியும் மரணத்தின் கூர் சாபத்தின் கூர் எங்கே மரணம் விழுங்கப்பட்டது ஜெயமாக விழுங்கப்பட்டது கல்வாரி சிலுவையிலே என்ன கருமையான தேவ பிள்ளைகளே பாருங்கள் அதனால தான் நாற்பத்தி ஐந்து இருபத்தி ரெண்டிலே பூமியின் எல்லை எங்கும் உள்ளவர்களே என்னை நோக்கி பாருங்கள் அப்பொழுது ரட்சிக்கப்படுவீர்கள் நானே தேவன் வேறொருவரும் இல்லை

அதுபோலவே இயேசு கிறிஸ்துவின் இரத்தத்தினாலே இதை விசுவாசித்து ஏற்றுக்கொள்கிற ஒவ்வொரு பிள்ளைகளுக்கும் ஒவ்வொரு சகோதர சகோதரிகளுக்கும் அவர்கள் பிள்ளைகளுக்கும் இன்று இனிமேலும் இந்த சாபம் என்கிற எகிப்தியனை இந்த சாபம் என்கிற பொல்லாத பொல்லாத வல்லமைகளை நீங்கள் இனி காண்பதில்லை செங்கடல் போன்ற வல்லமையான இயேசுவின் இரத்தத்திலே எல்லாம் இப்பொழுதே மூழ்கடிக்கப்படுகிறது விசுவாசியுங்கள் விசுவாசியுங்கள் பெற்றுக்கொள்ளுங்கள் விசுவாசியுங்கள் சித்தி பெறுவீர்கள் சாப வாழ்க்கையின் சகாப்தம் முடிந்தது ஐயா இது அழிவின் அஸ்தமனம் இனி அழிவின் பாதை இல்லை இது சுக வாழ்வின் ஆரம்பம் எனக்கன்பான தேவ பிள்ளைகளே கர்த்தர் உங்களை ஆசிர்வதித்து நிச்சயமாய் மேன்மைப்படுத்துவார் இதுதான் உங்கள் சாப வாழ்க்கையின் சரித்திரம் இன்றோடு முடிந்தது இதை விசுவாசிக்கிற பிள்ளைகள் உடனடியாக இந்த நல்ல செய்தியை உங்கள் நண்பர்களுக்கும் உறவினர்களுக்கும் அறிந்த தெரிந்த எல்லோருக்கும் அனுப்பி நீங்கள் மகிழ்ச்சியினால் மனமகிழ்ச்சியினால் கொண்டாடுங்கள் இந்த பெஸ்டிவலை கொண்டாடுங்கள் இன்று இரவே இன்று இரவே இந்த இதை இந்த வீடியோவை அநேகருக்கு ஷேர் செய்கிற ஒரு அற்புதமான வேலையை செய்யுங்கள் நற்செய்தியை அறிவியுங்கள் அருமையான தேவ பிள்ளைகளே இதோடு அந்த சகாப்தம் முடிந்தது இனி கவலைப்படாதிருங்கள் நாம் செபிப்போம் அன்பின் பரலோக பிதாவே உண்மை நன்றியோடு நோக்கி பார்க்கிறோம் ஐயா அன்பின் ஆண்டவராம் இயேசு கிறிஸ்துவின் நல்ல நாமத்தினாலே உங்க சமூகத்திலே வருகிறோம் என் அன்பு சகோதர சகோதரிகள் ஒவ்வொரு பேரையும் ஒப்புக் கொடுக்கிறோம் உபத்திரவங்கள் துன்பங்கள் வேதனைகள் ஐயா யாரும் கண்டுபிடிக்க முடியாத யாரும் அறிந்து கொள்ள முடியாத பிரச்சனைகள் அறிந்து கொள்ள முடியாத வியாதிகள் ஈவன் மருத்துவர்களால் கைவிடப்பட்ட நிலைமையிலே ஒன்றும் செய்ய முடியாத நிலைமையிலே அகப்பட்டு தவி

பிள்ளைகளின் மீது இனி சாபத்திற்கு எந்த அதிகாரமும் இல்லை இன்றோடு அவைகள் நிர்மூலமாய் போகட்டும் இயேசுவின் நாமத்தினாலே அவற்றின் ஆதிக்கங்கள் நிர்மூலமாய் போகட்டும் அவற்றின் ஆதிக்கங்கள் அழிந்து போகட்டும் இன்றோடு இயேசுவின் நாமத்தினாலே லார்ட் தி மைட்டி நேம் ஆஃப் ஜீசஸ் ஐயா நன்றி செலுத்துகிறோம் சுவாமி உம்மை விசுவாசிக்கிற இவர்கள் எவ்வகையிலும் கெட்டு போகாதபடி ஐயா உமை விசுவாசித்து நோக்கி பார்க்கிற இவர்கள் பிரகாசம் அடைய வேண்டுமே ஒளிய எவ்வகையிலும் இந்த பிள்ளைகள் கெட்டு போகாதபடி நித்திய ஜீவனை அடையும்படியாய் என் கர்த்தர் இவர்கள் பலத்த அபிஷேகத்தை ஊற்றும்படியாய் ஜபிக்கிறோம் பரிசுத்தாவியானவரின் வல்லமை இவர்களை நிரப்பட்டும் ராஜா நன்றி செலுத்துகிறோம் நன்றி செலுத்துகிறோம் சுவாமி ஒரு நல்ல தைரியமான ஐயா ஒரு நல்ல விவேகமான குணம் உண்டாகட்டும்

ஒரு தெய்வீக அனுகிரகம் உண்டாகட்டும் ஒரு தெய்வீக அனுகிரகம் உண்டாகட்டும் ராஜா இன்றோடு இந்த பாடுகளுக்கும் துக்கங்களுக்கும் துயரங்களுக்கும் ஒரு முடிவு உண்டாகட்டும் இந்த சகாப்தங்கள் முடிந்து போகட்டும் அழிவின் காரியங்களுக்கு ஒரு அஸ்தமனம் உண்டாகட்டும் நாமத்தினாலே இவர்கள் சுக வாழ்வு சீக்கிரமாய் விடியற்காலத்து காலத்துல போல என் அன்பு சகோதர சகோதரிகளின் குடும்ப வாழ்க்கையிலும் சொந்த வாழ்க்கையிலும் இவருடைய ஆவிக்குரிய வாழ்க்கையிலும் ஒரு சுக வாழ்வின் துளிர்ப்பு உண்டாகட்டும்

சமாதானத்தின் தாமே சீக்கிரமாய் இந்த பொல்லாத சத்துருவை பிள்ளைகளின் கீழே நீர் இன்றே இந்த நடு இரவிலே மிதித்து போடுகிறதற்காக நன்றி சுவாமி நன்றி சுவாமி இன்றோடு அந்த சகாப்தம் அந்த சர்ப்பத்தின் சகாப்தம் அந்த வலு சர்ப்பத்தின் சகாப்தம் என்றோடு ஒடிந்து போகட்டும் இயேசு கிறிஸ்துவின் பல்லமையுள்ள அதிகாரம் உள்ள நாமத்தினாலே இவரு பிள்ளைகள் வாழ்ந்து சிறந்திருக்கும்படியா ஐயா நன்றி செலுத்துகிறோம் இதுவரை பட்ட பாடுகள் கஷ்டங்கள் ஐயா இனம் புரியாத தோல்வியும் இனம் புரியாத ஏன் புரியாத நஷ்டமும் ஏனென்று புரியாத வியாதியும் கவலையும் கண்ணீரும் ஐயா ஏன் என்ன காரணம் என்று தெரியாத குடும்ப வாழ்க்கையிலே பிணக்கங்கள் கல்யாணத்திலே ஐயா திருமணத்திலே ஒரு மிகப்பெரிய தாமதம் ஏன் எதற்கென்று தெரியாத தாமதம் ஏன் எதற்கென்று காரணம் தெரியாத வியாதிகள் காரணம் தெரியாத கலக்கம் பயம் இன்றோடு இன்றோடு எல்லாம் இயேசுவின் நாமத்தினாலே நிர்மூலமாய் போவதாக இயேசுவின் நாமத்தினாலே எல்லா பாவத்தின் சாபத்தின் கட்டுகளை உடைக்கிறோம் இயேசுவின் நாமத்தினாலே இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே எங்களுக்காக எங்களுக்காக ஓ இயேசு கிறிஸ்து என்னும் ரட்சகர் பிறந்திருக்கிறார் அமே நன்றி ஓ அவரே எங்களுக்காக கல்வாரி சிலுவையிலே மறித்தவர் இனி எங்களுக்கு துக்கம் இல்லை இனி என்ன அன்பு சகோதர சகோதர சகோதரிகளை பாவமோ சாபமோ தொடர முடியாது சாபத்தின் தண்டனைகள் தொடர முடியாது கிறிஸ்து எங்களுக்காக சாபமாகி கல்வாரி சிலுவையிலே எங்கள் பாவங்களை சாபங்களை சுமர்ந்து தீர்த்து விட்டதுனாலே ஓலா நன்றி சுவாமி பிள்ளைகளுக்கு கொடுக்கப்பட்ட ஐயா அந்த பெரிய ரட்சிப்பை சுகத்தை விடுதலையை இந்த எல்லா பாவம் சாபம் மந்திரம் பில்லி சூனிய மாந்திரிகங்களில் கொடுக்கிற மகா பெரிய விடுதலையை ரட்சிப்பை சுதந்திரித்துக் கொள்ளும்படியாய் தேவரீர் தொடர்ந்து அனுகிரகம் செய்யும்படியாய் செபிக்கிறோம் கிருபை கூட இருக்கட்டும் கர்த்தர் பெரிய காரியங்களை தொடர்ந்து செய்ய செய்யும்படியாய் இவர்கள் பிள்ளைகளையும் இவர்களையும் ஆசிர்வதித்து மேன்மைப்படுத்தும்படியாய் செபிக்கிறோம் அன்பின் ஆண்டவராம் இயேசு கிறிஸ்துவின் நல்ல நாமத்தினாலே எங்கள் நல்ல பிதாவே ஆம்மேன் அன்பு தேவ பிள்ளைகளே பாருங்க இனி இந்த சாபத்திற்கு உங்கள் மீது இடம் இல்லை இது இன்றோடு முறிக்கப்பட்டது என்பதை விசுவாசியுங்கள் பாருங்கள் இதை போன்று நம்ம வேற ஃபைல்களும் போட்டிருக்கிறோம் வீடியோக்களும் போட்டிருக்கிறோம் அதையும் பாருங்கள் இனி இதை குறித்து நீங்கள் பயப்படக்கூடாது சாப வாழ்க்கையின் சகாப்தம் இன்றோடு முடிந்தது இது அழிவின் அஸ்தமனம் உங்கள் சுக வாழ்வையின் ஆரம்பம் என்பதிலே எந்த மாற்றமும் இல்லை கர்த்தர் உங்களை ஆசிர்வதிப்பார்